அனைவருக்கும் வணக்கம். உங்களோடு இணைவது நான் உங்கள் இறை உணர்வு. இன்றைய பதிவில் யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வைணவத்தில் வரக்கூடிய தென்கலை ஆச்சாரியருடைய பரம்பரையில் ஒரு இரண்டாவது நபராக இடம்பெற்ற பட்டர் பற்றிய பதிவு தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். பட்டரை பற்றி இந்த வீடியோவை பார்ப்பதற்கு முன்னாடி நம்ம யூஜிசி நெட் தமிழ் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பட்டர் பிறந்த ஊர் வந்து திருவரங்கம். தந்தையாரினுடைய பெயர் கூரத்தாழ்வான், தாயாரினுடைய பெயர் கூரத்தாண்டாள். அதாவது ஆண்டாள் அப்படின்ற பெயர் தான் அடிப்படையான பெயர். தந்தையினுடைய பெயர் வந்து கூரத்தாழ்வான் தான். தாயாரினுடைய பெயர் ஆண்டாள் அப்படின்னும் சொல்றாங்க. கூரத்தாழ்வா கூரத்தாண்டாள் அப்படின்ற சொல்லாலையும் அழைக்கிறாங்க. தம்பி ஒருத்தர் இருக்காரு. தம்பியினுடைய பெயர் வந்து வேதவியாச பட்டர். இவருடைய குரு, பட்டருடைய குரு யார் அப்படின்னா எம்பார் தான் பட்டருடைய குரு. இவருக்கு வழங்கக்கூடிய வேறு பெயர்கள் அப்படின்னு பார்க்குறப்போ பெரிய பட்டர், பராச பட்டர், வேதாச்சாரியார் பட்டர், திருவரங்க பெருமாள் பட்டர் அப்படின்னு சொல்லி ஒரு நான்கு பெயர்களால பட்டரை அழைக்கக்கூடிய ஒரு நுட்பத்தை நம்ம பார்க்க முடியுது. சீடர்கள் அப்படின்னு பார்க்குறப்போ நஞ்சியார், பிள்ளை பெருமாள் ஐயங்கார், செடியெடுத்த நல்லான், நம்பி கோவர்தன தாசர், பிள்ளை விழுப்பரையர், அம்மன் ஆழ்வான், நலன் நலந்திகழ் நாராயண சீடர், உந்தண்ட பட்டர், உத்தண்ட பட்டர், கடகத்து பிள்ளை, வாக்விஷ வாக் விஷய பட்டர், வீரசிகாமணி வில்லவராயன், அழகிய மணவாள பட்டர். இப்படி ஒரு பன்னிரெண்டு சீடர்கள் பட்டருக்கு இருந்திருக்கிறாங்க. இவர் இயற்றிய நூல்கள் அப்படின்னு பார்க்குறப்போ விஷ்ணு சக்ஸ்ர நாம பா பாக்ஷியம், ரங்கநாத அஷ்டகம், ஸ்ரீரங்க ராஜஸ்தவம், அஷ்டஸ்லோகி, ஸ்ரீ குணரத்ன கோஷம், தத்துவ ரத்னாகரம், நித்திய கிரந்தம், லட்சுமி கல்யாணம், அத்தியாத்ம கண்ட திவ்ய விவரணம், பகவத்குணா தர்ப்பணம், திருமஞ்சன கட்டியம், திருவாய்மொழி தனியன்கள், அது தமிழ் வெண்பாக்களால் எழுதியிருக்கிறாரு. கைசிக புராண உரை, மைவண்ண நறுங்குஞ்சி வியாக்கியானம், இப்படி ஒரு பதினான்கு நூல்களை பட்டர் எழுதியிருக்கிறாரு. இவருக்கான பெயர் காரணம் அப்படின்னு பார்க்குறப்போ ராமானுஜர் தன்னுடைய சீடனான எம்பார் என்பவர் அனுப்பி இரு குழந்தைகளையும், அங்கே காவா குரில் கா இருக்கு, இரு குழந்தைகளையும் எடுத்து வர செய்கிறாரு. ஏன்னா ரெண்டு குழந்தைகள் வந்து பிறக்கிறாங்க கூரத்தாழ்வாருக்கும் அந்த ஆண்டாளுக்கும். மூத்தவனுக்கு பராச பராசர பட்டர் அப்படின்னும் இளையவனுக்கு வேத வியாச பட்டர் அப்படின்னும் பெயரை வந்து ராமானுஜர் வந்து அந்த சூட்டுறாரு. பிற்காலத்துல மூத்தவர் வந்து பெரிய பட்டர் எனவும் இளையவருக்கு வந்து ஸ்ரீராம பிள்ளை அப்படின்ற பெயரும் மாத்துறாங்க. ஆனா பின்னாடி வந்து பட்டர் அப்படின்னு சொன்னாவே அது யாரை குறிக்கும் அப்படின்னா மூத்த மகனா இருக்கக்கூடிய பெரிய பட்டரை தான் குறிக்கும் அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டே உருவாகுது. பொதுவான குறிப்புகள் அப்படின்னு பார்க்குறப்போ வடமொழி நூல்களையும் மற்ற எல்லா சாஸ்திரங்களையும் தந்தையிடமிருந்தும் தன்னுடைய குருவான எம்பாரிடமிருந்தும் கசடற கற்றுக்கிறார். அதாவது வந்து தவறே இல்லாம முறையா படிச்சிருக்கிறாரு. இந்த தகவலோட பட்டர் குறித்த பதிவு வந்து நான் நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த காணொளியில அடுத்த வைணவ தென்கலையை சார்ந்த ஆச்சாரியருடைய ஒரு நபரை பத்தி நம்ம அடுத்த காணொலியில பார்க்க போறோம். நன்றி.